வணக்கம் நேர்களே, ஐரோப்பிய செய்திகளின் மதிய நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஏர் பிரான்ஸ் வளைகுடா நாடுகளுக்கான சேவைகள் தற்காலிகமாக நிறுத்தம். கட்டார் மீது ஈரான் தாக்குதல், மக்ரோன் அமைதிக்கு கோரிக்கை. ஈரான் தாக்குதல் எதிரொலி, வளைகுடா நாடுகளுக்கு பதினோரு விமானங்கள் ரத்து. ரஷ்யா தாக்குதல், உக்ரைனில் பத்து பேர் உயிரிழப்பு. ஈரான் மீதான அமெரிக்க தாக்குதலில் நியாயம் ஏதுமில்லை, புடின். ஈரானுக்கு பதிலடி கொடுக்க தயாராகும் கட்டார், தாக்குவதற்கு உரிமை உள்ளதாக அறிவிப்பு. ட்ரம்ப் கெஞ்சியதால் போர் நிறுத்தம், ஈரான் அறிவிப்பு. சுவிஸின் முக்கிய விமான தளங்கள் மீது பறந்த வெளிநாட்டு ட்ரோன்கள். இனி விரிவான செய்திகள். ஏர் பிரான்ஸ் வளைகுடா நாடுகளுக்கான சேவைகள் தற்காலிகமாக நிறுத்தம். ஈரானுடன் போரில் ஈடுபட்டுள்ளதால் இஸ்ரேலுக்கு இயக்கப்படும் விமானங்களை ஜூலை பதினான்காம் திகதி வரை ரத்து செய்வதாக பிரான்ஸ் அறிவித்துள்ளது. இது குறித்து பேசிய பிரெஞ்சு ஏர்லைன்ஸ் நிறுவனத்தின் செய்தி தொடர்பாளர், லெபனான் தலைநகர் பெய்ரூட்டிற்கு இயக்கப்படும் விமானங்கள் ஜூன் இருபத்தி ஏழு வரை ரத்து செய்யப்படுகின்றன. இதுபோன்ற இஸ்ரேலின் டெல் அவிவ் நகரத்துக்கு இயக்கப்படும் விமானங்கள் ஜூலை பதினான்காம் திகதி வரை ரத்து செய்ய முடிவு செய்யப்பட்டுள்ளது. அது மட்டுமன்றி ஐக்கிய அரபு அமீரகத்தில் உள்ள துபாய், சவுதி அரேபியாவின் தலைநகர் ரியாத் ஆகிய நகரங்களுக்கு இயக்கப்படும் விமானங்களையும் ஜூன் இருபத்தி நான்கு வரை நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன. பாதுகாப்பு காரணங்களுக்காக பின்லாந்தின் பின்னர் விமான நிறுவனமும் கத்தாருக்கு இயக்கும் விமானங்களை ரத்து செய்துள்ளது. துபாய்க்கு இயக்கப்படும் அனைத்து விமானங்களையும் ரத்து செய்வதாக பிரிட்டிஷ் ஏர்வேஸ் நேற்று அறிவித்தமை குறிப்பிடத்தக்கது. கட்டார் மீது ஈரான் தாக்குதல், மக்ரோன் அமைதிக்கு கோரிக்கை. கட்டாரில் உள்ள அமெரிக்க விமான தளங்கள் மீது ஈரான் ஏவுகணை தாக்குதல் மேற்கொண்டதை அடுத்து அமைதி காக்கும்படி அனைத்து தரப்பினரிடமும் மக்ரோன் வலியுறுத்தியுள்ளார். கட்டாரின் நிலப்பரப்புக்குள் ஈரான் குண்டு வீசியுள்ளது. நான் எனது ஆதரவை முழுமையாக கட்டாருக்கு வழங்குகிறேன். நான் அனைத்து மத்திய கிழக்கு நாடுகளுடனும் தொடர்பில் இருக்கிறேன். அனைவரும் அமைதி காக்கும்படி வலியுறுத்தியதாக அவர் தெரிவித்தார். மீண்டும் பேச்சுவார்த்தை மேசைக்கு வாருங்கள் என ஈரானை ஜனாதிபதி மக்ரோன் கேட்டுக்கொண்டார். ஈரான் தாக்குதல் எதிரொலி, வளைகுடா நாடுகளுக்கு பதினோரு விமானங்கள் ரத்து. ஈரான் தாக்குதல் எதிரொலியால் வளைகுடா நாடுகளுக்கு பதினோரு விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. மத்திய கிழக்கு நாடுகளான இஸ்ரேல், ஈரான் இடையிலான போர் உச்சகட்டத்தை எட்டிய நிலையில் ஈரானின் மூன்று அணுவாயுத தளவாடங்கள் மீது பஸ்டர் பங்கர் குண்டுகளை போட்டு அமெரிக்கா அதிரடியாக தாக்குதல் நடத்தியது. இதனையடுத்து திங்கட்கிழமை இரவு கத்தாரில் உள்ள அமெரிக்க விமானப்படை தளங்கள் மீது ஈரான் அதிரடியாக ஏவுகணைகளை வீசி தாக்குதல் நடத்தியது. இந்த நிலையில் இஸ்ரேல் ஈரான் இடையிலான போர் நிறுத்தம் செய்யப்பட்டுள்ளதாக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் தெரிவித்திருக்கிறார். இருப்பினும் இரு நாடுகளுக்கு இடையே எந்த போர் நிறுத்தமும் இல்லை என ஈரான் தெரிவித்துள்ளது. இதனால் இந்த போர் தொடரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இஸ்ரேல் ஈரான் போர் காரணமாக மத்திய கிழக்கில் வான்வெளி மூடப்பட்டுள்ளது. இதனால் சென்னையில் பதினோரு விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. ஐக்கிய அரபு அமீரகம், Bahrain, Lebanon, Iraq, Qatar, Kuwait, Saudi Arabia, Jordan, Oman உள்ளிட்ட வளைகுடா நாடுகள் பாதுகாப்பு காரணங்களுக்காக தங்களது வான்வெளியை தற்காலிகமாக மூடியுள்ளன. இதனால் தோகா, அபுதாபி, குவைத், துபாய் நாடுகளுக்கு செல்லும் ஆறு விமானங்களும் அங்கிருந்து சென்னை வரும் ஐந்து விமானங்களும் ரத்து செய்யப்பட்டுள்ளன. ரஷ்ய தாக்குதல், உக்ரைனில் பத்து பேர் உயிரிழப்பு. உக்ரைன் தலைநகர் கீவ் உள்ளிட்ட பகுதிகளில் ரஷ்யா நடத்திய ட்ரோன் மற்றும் ஏவுகணை தாக்குதலில் பத்து பேர் உயிரிழந்தனர். இதுகுறித்து அதிகாரிகள் கூறியதாவது: உக்ரைனின் பல்வேறு பகுதிகளில் ஞாயிற்றுக்கிழமை நள்ளிரவு முதல் முன்னூற்று ஐம்பத்தி இரண்டு ட்ரோன்கள், பதினோரு பாலிஸ்டிக் வகை ஏவுகணைகளை ரஷ்யா வீசியது. இதில் முன்னூற்று முப்பத்தொன்பது ட்ரோன்களையும் பதினைந்து ஏவுகணைகளையும் வான் பாதுகாப்பு ஏவுகணைகள் இடைமறித்து அழித்தன. எஞ்சியவை இலக்குகளை சேதப்படுத்தின. இதில் பொதுமக்கள் பத்து பேர் உயிரிழந்தனர் என்று அதிகாரிகள் கூறுகின்றனர். உக்ரைனில் கடந்த வாரம் ரஷ்யா நடத்திய தீவிர தாக்குதலில் இருபத்தெட்டு பேர் உயிரிழந்தது நினைவு கூறத்தக்கது. ஈரான் மீதான அமெரிக்க தாக்குதலில் நியாயம் ஏதும் இல்லை, புட்டின். ஈரான் மீது அமெரிக்கா தாக்குதல் நடத்தியதில் நியாயம் ஏதும் இல்லை என்றும் ஈரான் மக்களுக்கு ரஷ்யா உதவ முயற்சிக்கிறது எனவும் தன்னை சந்தித்த ஈரான் வெளியுறவு அமைச்சரிடம் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் கூறியுள்ளார். ஈரான் அணுசக்தி நிலையங்கள் மீதான அமெரிக்க தாக்குதலை தொடர்ந்து ஈரான் வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அராக்ஷி இன்று ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டினை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். மாஸ்கோவில் நடந்த இந்த பேச்சுவார்த்தையின் போது இஸ்ரேலுடனான போரின் நிலவரம் குறித்து அப்பாஸ் அராக்ஷியிடம் ரஷ்ய அதிபர் புட்டின் கேட்டறிந்தார். அப்போது ஈரான் மீது அமெரிக்கா தாக்குதல் நடத்தியதில் நியாயம் ஏதும் இல்லை, ஈரான் மக்களுக்கு ரஷ்யா உதவ முயற்சிக்கிறது என்று புட்டின் கூறியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இது குறித்து அவர் மேலும் கூறும்போது, ஈரானுக்கு என்ன தேவை என்பதை கேட்டறிந்து உதவ தயாராக உள்ளோம். எங்களது மத்தியஸ்த முயற்சிகளை உறுதியாக அளித்து வருகிறோம் என்று பெஸ்கோவ் கூறியுள்ளார். ஈரானுக்கு பதிலடி கொடுக்க தயாராகும் கட்டார், தாக்குவதற்கு உரிமை உள்ளதாக அறிவிப்பு. அல் உதை தளத்தின் மீது ஈரான் நடத்திய தாக்குதல் தனது அரசுரிமை, வான்வெளி, சர்வதேச சட்டம், ஐக்கிய நாட்டு சாசனம் ஆகியவற்றின் மீதான அத்துமீறல் என்று கட்டார் வெளியுறவு அமைச்சக பேச்சாளர் மஜேத் அல் அன்சாரி தெரிவித்துள்ளார். ஈரானிய ஏவுகணைகளை கட்டார் வெற்றிகரமாக இடைமறித்ததாக கூறிய அவர், தளத்திலிருந்து அவர்கள் முன்கூட்டியே வெளியேற்றப்பட்டதாக குறிப்பிட்டுள்ளார். ஈரானின் தாக்குதலை மதிப்பிட்டு உரிய பதிலடி கொடுக்கும் உரிமை கட்டாருக்கு இருப்பதாக மஜேட் கூறினார். அல் உதைத் விமானப்படை தளம் மீது குறுந்தொலைவு மத்திய ரக தாள பறக்கும் ஏவுகணைகளை ஈரான் பாய்ச்சியதாக அமெரிக்க பாதுகாப்பு அமைச்சகம் கூறியுள்ளது. நிலைமையை ஆராய்ந்து வருவதாக தற்காப்பு அமைச்சின் ஓர் அதிகாரி கூறினார். ட்ரம்ப் கெஞ்சியதால் போர் நிறுத்தம், ஈரான் அறிவிப்பு. இஸ்ரேலும் ஈரானும் முழுமையான போர் நிறுத்தம் செய்ய ஒப்புக்கொண்டதாக அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் அறிவித்தார். ஆனால் அந்த அறிவிப்பு வெளியான சில மணி நேரத்தில் ஈரான் அந்த தகவலை மறுத்தது. இந்த நிலையில் இஸ்ரேலுடனான சண்டையில் போர் நிறுத்தம் ஏற்பட்டுள்ளதாக ஈரான் அரசு ஊடகம் அறிவித்துள்ளது. மேலும் அரசு ஊடகம் வெளியிட்ட செய்தியில் அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் கெஞ்சியதால் போர் நிறுத்தத்திற்கு ஒப்புக்கொண்டதாக விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. ஈரானின் ஊடகம் இந்த செய்தியை வெளியிடுவதற்கு சற்று முன்பு கூட ஈரானின் ஏவுகணை தெற்கு இஸ்ரேலை தாக்கியதாக தகவல் வெளியானது. இந்த தாக்குதலில் மூன்று பேர் உயிரிழந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டது. சுவிஸின் முக்கிய விமான தளம் மீது பறந்த வெளிநாட்டு ட்ரோன்கள். சுவிட்சர்லாந்தின் மெய்ரிங்கன் விமானப்படை தளத்தின் மீது வெளிநாட்டு ட்ரோன்கள் பறந்து வேவு பார்த்திருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. சுவிட்சர்லாந்து வாங்க திட்டமிட்டுள்ள புதிய எஃப் முப்பத்தைந்து போர் விமானங்கள் மெய்ரிங்கன் விமான தளத்திலிருந்தே செயற்பட உள்ளது. இந்த நிலையில் ராணுவ வீரர்கள் அங்கு மீண்டும் சந்தேகத்திற்கிடமான ட்ரோன்களை அவதானித்துள்ளனர். இது ஒரு தனிமைப்படுத்தப்பட்ட சம்பவமாக எடுத்துக் கொள்ளப்படவில்லை. ராணுவ தளங்கள் மீது பறக்கும் வெளிநாட்டு உளவு ட்ரோன்கள் குறித்து சுவிஸ் ராணுவம் இப்போது கடுமையான எச்சரிக்கையை விடுத்துள்ளது.